கருப்பு நிறத்தில் சிறியதாக இருக்கக்கூடிய சியா விதைகள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இது பல காலமாக பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த விதைகள் மருத்துவ பண்புகளுக்காகவும் அழகை மேம்படுத்தவும் மாயன் நாகரிகத்திலிருந்து பயன்படுத்தப்பட்டு வருவதா சொல்லப்படுது. சியா விதைகள் அதிக சத்துக்கள் கொண்டது. இதில் ஆரோக்கியமான ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், ஃபேலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து, புரதம், வைட்டமின் இப்படி பல்வேறு அத்தியாவசிய தாதுக்கள் காணப்படுது. சியா விதைகளில் பாலிஃபினால்கள், காஃபிக் அமிலம், ரோஸ்மரினிக் அமிலம், மைரிசெடின், குர்செடின் இப்படி பல்வேறு ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. 28 கிராம் சியா விதையில 138 கலோரிகள் காணப்படுது. 4.7 கிராம் புரதம், 8.7 கிராம் கொழுப்பு சத்து, 12.3 கிராம் கார்போஹைட்ரேட், கூடவே calcium, magnesium, phosphorus, vitamin B1, vitamin B3 காணப்படுது. சியா விதைகள் நம்ம குடல் ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுது. மேலும் இது புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதாகவும் கண்டறியப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த குளுக்கோஸ் அளவை சமநிலைப்படுத்த உதவுது. இரைப்பை குடல் தொடர்பான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உதவுது. இந்த சியா விதைகள் அதிக ஊட்டச்சத்தை கொண்டிருந்தாலும் இந்த விதைகளை நாம் எப்படி சாப்பிடுகிறோம் என்பதை பொறுத்து இது ஆரோக்கியமா ஆபத்தானதா என்பதை குறிப்பிட முடியும் என சொல்கிறார்கள். அதாவது இந்த சியா விதைகளை நீங்க சரியா ஊற வைக்காம சாப்பிட்டா அது பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. நம்ம எப்பொழுது சியா விதைகளை பயன்படுத்தினாலும் அதை ஊற வைத்து சாப்பிட வேண்டும். தண்ணீரில் ஊற வைக்காம அப்படியே உலர்ந்த விதைகளை சாப்பிட்டு அதுக்கப்புறமா தண்ணீர் குடித்த பலரும் மருத்துவமனையில அனுமதிக்கப்படுகிறார்கள். இதுக்கு காரணம் இந்த சியா விதைகள் நீரில் போட்ட உடனே மிக வேகமா விரிவடைய தொடங்கும். இதை தவிர்த்து உலர்ந்த விதைகளை நம்ம சாப்பிட்டு தண்ணீர் குடிக்கும் பொழுது உணவு குழாயில இது சிக்கிக்கொள்ளுது. பலருக்கும் எண்டோஸ்கோபி மூலமாக இது அகற்ற வேண்டிய சூழல் இருந்ததாகவும் மருத்துவர்கள் சொல்றாங்க. இது அரிதான பிரச்சனை என்றாலும் சாப்பிடுவதில் பிரச்சனைகள் இருப்பவர்கள், இரைப்பை குடல் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படும் என சொல்லப்படுது. உலர்ந்த சியா விதைகளை நம்ம சாப்பிட்டு தண்ணீர் குடிக்கும் பொழுது இது தொண்டையில் போய் விரிவடைந்து காற்றுப்பாதையை தடுக்குது. இதை தவிர்க்கவே சியா விதைகளை ஊற வைத்து சாப்பிட வேண்டும் என சொல்கிறார்கள். சியா விதைகளை நம்ம சாப்பிடுவதற்கு முன்னால முறையாத ஊற வைக்க வேண்டும். குறைந்தது 30 நிமிடங்களாவது தண்ணீர்ல இதை ஊற வைக்க வேண்டும் என சொல்லப்படுது. அந்த நேரத்தில் இது செரிமானத்திற்கு ஏற்ற ஜெல் போன்ற அமைப்பை உருவாக்கும். அதனால சியா விதைகளை நீங்க பயன்படுத்தும் பொழுது தண்ணீர்ல ஊற வைக்காம அப்படியே சாப்பிடுவது நல்லதில்லை என ஆரோக்கிய வல்லுநர்கள் சொல்றாங்க.